அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சொந்த வீடு கனவு நிறைவேற, நீங்கள் குடியிருக்கும் வீட்டின் வாஸ்து தோஷ குறைபாடுகள் நீங்க, உங்கள் வீட்டில் அமைதி நிலைத்திருக்க, மகிழ்ச்சி நிலைத்திருக்க, ஒற்றுமை மேலோங்க 36 நிமிடம் இப்படி தீபமேற்றுங்கள். ஒரு அற்புதமான சூட்சமத்தை உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். சூட்சமத்தை பார்க்கறதுக்கு மேல ஒரு அன்பு அறிவிப்பு. திருக்கார்த்திகை தீபம் 4/12/2025 அன்று ஸ்ரீ சக்கர உபாசனை என்ற மகா உபாசனையை தெளிவான தமிழில் வாட்ஸ்அப்பில் சொல்லித்தரப்போகிறேன். பல சகோதரிகள் பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கை வைத்தார்கள், எளிமையான தமிழில் எங்களுக்கு ஸ்ரீ சக்கர உபாசனை தாங்க அப்படின்னு. இந்த உபாசனையினுடைய பலன் ஒரே வரியில் சொல்லணும்னா, அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருளால் எல்லா வளமும் எல்லா நலமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். எளிமையான தமிழில் சொல்லித்தரப் போகின்றேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 28/10/2025 ஐப்பசி 11 செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம் நடைபெறும் நாள், அதாவது சஷ்டி விரதத்தின் நிறைவு நாள். அன்று வாஸ்து நாளாக வருகின்றது. எனவே அன்று காலை 7:44 முதல் 8:20 வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிவனுடைய படம் அல்லது ஈசனுடைய லிங்கம் அல்லது பானலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றலாம். வேல் முருகர் சிலை அதற்கு முன்பாகவும் இந்த தீபத்தை ஏற்றலாம். எப்படி ஏற்றணும்? ஒரு சிறிய தட்டில வாசனை பூக்கள் பரப்பிக்கோங்க. அதற்கு முன்பாக எந்த இடத்துல தீபம் ஏற்றுகின்றீர்களோ அந்த இடத்துல பச்சரிசி மாவினால் சிறிய கோலமிட்டு அதற்கு மேல் அந்த தட்டை வைத்து வாசனை பூக்கள் போட்டு ஒரு விளக்கு, அந்த விளக்குல 3 இடத்துல சந்தன குங்கும திலகம் இட்டிருக்கணும். அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். இந்த விளக்கு ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி தீபமேற்றி ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து ஓம் சிவ சிவ சிவாய நமவோ இந்த அற்புதமான மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. சரிங்களா? ஓம் சிவ சிவ சிவாய நமவோ இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி ஈசனையும் முருகப்பெருமானையும் மனதிற்குள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் நான் சொன்ன நன்மை அப்படியே நடக்கும். 8:20க்கு மேலே அந்த விளக்கை குளிர வச்சு எங்கே எடுத்து வைக்கணுமோ அங்கே வைத்துக் கொள்ளலாம். வாஸ்து நாளில் வாஸ்து நேரத்தில் வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்தால் அளப்பரிய நன்மை கிடைக்கும். செய்து பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, அருமையான ஒரு அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு பிறக்க போகுது. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம சில ஆன்மீக வாட்ஸ்அப் குழுக்களை நடத்துவது வழக்கம். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டுக்கான தினம் ஒரு மந்திரம் 2026 மற்றும் பணவசிய பயிற்சி 2026 மற்றும் பிள்ளைகளுக்காக கல்வி வசிய பயிற்சி 2026 இந்த 3 குழுக்களும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.